தெலுங்கு நடிகர் ராம் சரண் அவருடைய மனைவி உபாசனா அவங்க வந்து நான் ரொம்ப தனித்து இயங்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கான்ஃபரன்ஸில் கல்லூரி மாணவர்கள்ட்ட பேசுகிறாங்க. அப்போ அந்த கான்ஃபரன்ஸில் பேசும்போது நீங்கள் வந்து கருமுட்டைகளை இருபது வயசுலேயே சேமித்து வச்சுட்டீங்க வச்சுருங்க, முப்பது வயசுக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் கோல் அச்சீவ் பண்ணிவிட்டு உங்கள் கெரியரை தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சொன்னதுக்கு எதிர்வினையாக ஜோஹோ நிறுவனத்தின் நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு அவர் வந்து இருபது வயசுலேயே நீங்கள் குழந்தை பெற்றுக்குங்க, அது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறார். இப்போ இயல்பாக நீங்கள் குழந்தை பேரு அப்படின்றது வந்து ரொம்ப அவசியமானது நீங்கள் பேசிகிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது வந்து தேசத்துக்கு நலன் நலன் நாட்டுக்கு நலன் அப்படின்னு பார்க்குறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு பின்புறம் ஒன்று நம்ம யோசிக்கணும் சார். இப்போ உபாசனா பற்றி நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பேசணும். அந்த பெண் இப்போ கர்ப்பமாக இருக்காங்க. அவங்க சொன்னது தவறாகவே இருந்தாலும் அவங்கள திட்ட முடியாது. ஏதோ தெரியாமல் சொல்லிடுச்சு புள்ள அப்படின்னு தான் மன்னிச்சு தான் விட வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோம். பட் அவங்க என்ன போஸ் எங்க where is she coming from, why she speaking திஸ்ன்னு இருக்கு. அவங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலோட உரிமையாளர், ரைட்? அவங்களுக்கு இல்லாத பணம் இல்லை, செல்வாக்கு இல்லை. அவங்க அவங்க கேட்டால் எல்லா கதவுகளும் திறக்கும். அவங்களுக்கு
ஆனா அவங்க அதான் அந்த இடத்துல இருக்கிறவங்களே நான் தனித்து இயங்குறேன் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க தனித்து இயங்குனதா எப்படி சார் சொல்றது? அவங்க இதுக்கு மேல உட்காந்து இயங்குறாங்க, அது தனியா இயங்குறதா எப்படி சொல்ல முடியும்? அவங்க என்ன காட்டுல இருந்து தனியா வந்து இயங்குறாங்களா? இல்லை இல்லையா? ஏதோ ஒன்று ஏற்கனவே அவங்க தாத்தா பண்ணது, அவங்க அம்மா அப்பா பண்ணது, அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்காரர் பண்ணது, அவங்க மாமனார் மாமியார் பண்ணது, அதுக்கு மேல உபாசனான்னு ஒரு கேரக்டர் இப்போதானே நமக்கு தெரியும் இல்லையா? அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாதுல்ல. அப்போ இப்போ அவங்க எப்படியோ தனித்தோ இல்லை கூட்டாவோ இயங்கட்டும் சார், அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் அவங்க இளம் பெண்களுக்கு சொல்கிற அறிவுரை வந்து கொஞ்சம் அது ஆரோக்கியமான அறிவுரை இல்லை.
இந்த கருமுட்டைகளை வந்து லேப்ல சேமிச்சு வைங்கன்றாங்களா?
கருமுட்டையை சேமித்து வைத்தல்ன்றது வந்து ரொம்ப சுலபமானது மாதிரியும், ரொம்ப அப்படி போய் உட்காந்துட்டு சேமித்து வச்சுட்டு வந்துடலான்ற மாதிரியும், அது ஒன்றும் செலவு இல்லைன்ற மாதிரியும், உடலுக்கு எந்த தீங்கும் இல்லைன்ற மாதிரியும் அவங்க சொல்றது அறிவியலுக்கு புறம்பானது. கருமுட்டையை சேமித்து வைப்பது என்பதே ரொம்ப சிரமமான, கஷ்டமான, எஃபர்ட்ஃபுல்லான, எக்ஸ்பென்சிவான, ரொம்ப செலவுகள் நிறைந்தது.
சில பெண்களுக்கு அது அந்த அந்த ப்ராசஸ் சரியா வரலன்னா உடல் கேடு கூட வரதா சொல்றாங்க.
ஆ ஸோ அது இப்போ க இப்போ கருமுட்டையை நம்ம நீங்கள் அதை ஒரு ஆப்ஸ்டிடிஷன் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க இன்னும் தெளிவாக சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச பேசிக் சயின்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தவங்க கருமுட்டையை சேமிக்கணும், ஹார்வெஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு சில மருந்துகள் கொடுத்து வழக்கத்தை விட அதிகமான கருமுட்டைகள் உற்பத்தி பண்ணுற மாதிரி ஒரு தகவமைப்பை அந்த பெண்ணோட கரு பையில ஏற்படுத்தணும். சினையகத்தில் அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அப்போ நிறைய முட்டை கொச்ச கொச்சன்னு உருவாயிடுச்சுன்னா அந்த முட்டையெல்லாம் அப்படியே நம்ம ஒரு ஊசி போட்டு உடலுக்குள்ளே கருவியை செலுத்தி தான் அதை எடுக்கிறோம். அப்போ ஆப்ரேஷன் தானே பண்ணுறோம் அந்த பெண்ணுக்கு. அப்போ இது செயற்கையானது தானே. செயற்கைன்றதுனால அது நம்ம வேண்டாம்னு சொல்லலை. அவ்வளோ சிரமத்தை ஒரு பொண்ணு ஏன் அண்டர்கோ பண்ணணும்?
சிரமமே இல்லாமல் இயல்புலேயே எஃபர்ட்லெஸ்ஸாக ஒன்று நடக்குதுன்னா அதுதானே சுலபமானது. ரொம்ப மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு வித்தியாசமாக ஏதோ பண்ணி பார்க்கணும் அப்படின்றது எதற்காக ஒரு பெண் செய்யணும்? அது ஒரு பெண் கெரியரில் ஜெயிக்கணும்னா
இல்ல அதான் அ குழந்தை பெத்துக்கிறத விட லைஃப்ல ஜெயிக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது.
ரெண்டுமே செய்ய முடியும் தானே.
ம்.
குழந்தைகளையும் பெற்றுக்கிட்டு நம்ம வேலையும் பார்த்துட்டு எல்லாத்துலேயும் ஜெயிக்கத்தானே முடியுது. அது முடியாத ஒன்றும் அதிசயமான காரியங்கள் இல்லையே. எத்தனை காலமாக பெண்கள் அதை செய்துட்டு இருக்காங்க.
இல்ல ஆனா இன்னைக்கும் வ அ பிரெக்னன்ட் ஆயிட்டு அந்த குழந்தை வளர்ற வரைக்கும் பெண்கள் வேலைக்கு போக முடியறது இல்லல்ல.
அந்த பிரெக்னன்சி எப்படி இருக்குன்றதை பொறுத்து. அந்த பிரெக்னன்சி நல்லபடியாக தான் இருக்கு, குழந்தை தாய் தாயும் சேயும் நலமாக இருக்கிறாங்கன்னா கடைசி நாள் வரைக்கும் அவங்க வேலைக்கு போக முடியும்.
இல்ல அப்படியான பிராக்டிகலா அப்படி ஒண்ணு சூழல் இல்லையே.
இல்லை சார், உண்மையிலே அதுதான் யதார்த்தமான விஷயம்.
இல்ல இந்திய சமூக அமைப்புல ஒரு பெண் வந்து கர்ப்பமாயிட்டாங்க அப்படின்னா, அவங்க வேலைக்கு போறத நிறுத்துறாங்க. பிரெக்னன்சி லீ லீவ் வேகன்சின்னு அ அந்த நிறுவனத்திலேயே குடுக்குறாங்க.
இல்லை, நீங்கள் நீங்கள் ஆணாக இருக்கிறதுனால மேபி உங்களுக்கு அதை பற்றி நேரடியாக தெரியலையோ என்னவோ. பட் ஆக்சுவலி எனக்கு அந்த அனுபவம் இருக்குன்றதுனால நான் சொல்கிறேன். ஒரு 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 ப்ரெக்னென்சிலையும் நான் முழுமையாக வேலை செய்துட்டே இருந்து டெலிவரி டேட்டுக்கு முந்தின நாள் வரைக்கும் நான் வேலை செய்திருக்கேன். டெலிவரிக்கு அப்புறமும் ஒரு ஒரு வாரத்தில் வேலைக்கு திரும்ப ரிட்டர்ன் ஆகிருக்கிறேன். பேஷண்ட்ஸ் பார்த்து இருந்திருக்கிறேன்.
ம். குழந்தைய யார் பார்த்துக்கிறது அப்ப?
சம்டைம்ஸ் கிளையண்ட்டுக்கும் தெரியாது நான் மாசமாக இருக்கேன்லாம் அவங்களுக்கு தெரியாது.
இல்ல இப்ப தாய்ப்பால் தான் ரொம்ப முக்கியமானது குழந்தைக்குன்னு சொல்லும்போது, அது அ.
ஆமாம், அதெல்லாம் நம்ம செய்யறதுக்கு திருமணமோ குழந்தை பேரோ இல்லை குழந்தையோட பராமரிப்போ நம்ம வேலையோட அளவை குறைச்சிக்கலாம், பலுவை குறைச்சிக்கலாமே தவிர வேலைக்கே போகாமல் உட்காந்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது அந்த பெண்ணோட சூழ்நிலையை பொறுத்து, அந்த பெண்ணோட பிளானிங்கு, ஆர்கனைசேஷன், யார் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, அந்த பொண்ணுக்கு நம்ம எப்படி ஈஸி பண்ணி தரோம், அந்த பெண் எவ்வளோ சாமர்த்தியசாலி, அதை பொறுத்து தானே தவிர.
இல்ல இப்போ ஒரு காட்டு வேலைக்கு போற பெண்ண பத்தி யோசிங்களேன்.
அவங்களும் போகிறாங்க சார். அவங்கள அவங்களும் தான் காட்டிலே குழந்தை பெற்று அவங்களே தொப்புள் கொடி அறுத்துட்டு வர பெண்கள்லாம் இருக்கிறாங்கல்ல. எல்லா காலத்துலேயும் மகப்பேறு நடந்துக்கிட்டு தானே இருக்கு. மகப்பேறு என்னவோ பெரிய நோய் மாதிரியும் அதுக்கு லீவ் எடுத்துட்டு வீட்டில் உட்காந்துக்கணும் மாதிரியும் சொல்றது நியாயம் இல்லை. சில பெண்களுக்கு அது அசௌகரியமாக இருந்தால் அவங்க லீவ் எடுத்துக்கலாம். சில பெண்களுக்கு அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்னா அவங்க வேலையை கண்டினியூ பண்ணலாம் தானே. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்டு? நீங்கள் அதை கம்பெனி ஆரம்பிக்க போகிறீங்களா? நீங்கள் ஊசைட் ஃப்ரீசிங் சென்டர் ஏதாவது ஆரம்பிக்க போறீங்களா? இந்தியா ஃபுல்லாக அந்த மாதிரி சென்டர் ஆரம்பிக்க போறீங்களா? அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஐடியாவை பெண்கள் கொடுக்குறீங்களான்ற கேள்வி இருக்குல்ல.
இல்ல அவங்க ஒரு மோட்டிவேஷனா அத பேசுறதா தெரியுது.
We don't know we don't know but still பெண்கள் எச்சரி நம்ம நம்மளை வச்சு யாரோ கேம் ஆடும்போது நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம்.
அ, அ, a.
இப்போ பொதுவாக உலகம் ஃபுல்லாக இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, இங்கே ஜனத்தொகை குறையுது. எல்லா நாடுகளையும் ஜனத்தொகை குறையுது. அப்போ எல்லா நாட்டிலையும் இப்போ பா முன்னெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் முதல் முதல்ல அந்த கர்ப்பத்தடை மாத்திரை கண்டுபிடிச்ச பிறகு, கர்ப்பத்தடை சாதனம் கண்டுபிடிச்ச பிறகு எல்லாரும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோங்க, குடும்ப குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன தெரியுமா சொல்றாங்க? இத்தனை வருஷம் கழிச்சு, ஒரு எழுபது ஆண்டுகள் கழிச்சு என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப குடும்ப கட்டுப்பாடு பண்ணாதீங்க, கொஞ்சம் குழந்தைங்களை பெற்றுக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரமாக பெக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஆணுக்கும் ஸ்பெர்ம் கவுண்ட் குறையுது, பெண்ணுக்கும் கருமுட்டை
இல்ல அதனால அது ஒரு ஒருவருடைய தனிப்பட்ட விருப்பமாவும் இருக்குல்ல.
ஆமாம், அது கடைசியில் அது தனி மனித விருப்பம் தான் சார்.
அ, அ. ஆ.
பட் பொதுவாக இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, யாரோ வந்து நாளைக்கு கேட்கக்கூடாது இப்படிலாம் இருக்குன்னு எனக்கு சொல்லலையே, நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் வேற ஒரு முடிவு எடுத்திருப்பேனேன்னு ஒரு இளம் ஆணோ பெண்ணோ வந்து நம்மளை கேட்கக்கூடாது. பெரியவங்களா நமக்கு அது சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்குது, நம்ம சொல்கிறோம். சாய்ஸ் அவங்களது தான். இப்போ உலகளாவிய அளவில் என்ன பிரச்சனை இருக்குது? பாப்புலேஷன் ரொம்ப குறையுது. நிறைய பேர் என்னங்க நீங்கள் இந்தியாவில் உட்காந்து எப்படி சொல்கிறீங்க, என்ன பாப்புலேஷன் குறையுதுன்றீங்க, அப்படிலாம் குறையலைங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே குறையுது. தமிழ்நாடு சென்சஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே பாப்புலேஷன் குறைஞ்சிருக்கு. அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து இரண்டு குழந்தைகளை பெற்றாங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு இரண்டு பேர் தங்குவாங்க.
கஷ்டப்பட்டு பாப்புலேஷன குறைச்சா மெட்ரோ ரயில் தரமாட்டேன்னு சொல்றாங்க.
ஆ
<laughs>
ஸோ அப்போ அந்த அப்பாவுக்கு ஒருத்தர் அம்மாவுக்கு ஒருத்தர்னு ரீப்ளேஸ்மெண்ட் ரெண்டு பேர் இருக்கணும்ல. இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் ரெண்டு பேர்ல ஒன்னே காலு ஒன்னே முக்கால் தான் இருக்குது. அப்போ நம்ம கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட்ல இல்லை. இப்போ நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டை கம்மியாக வச்சுக்கிட்டோம்னா ஒரு நூறு வருஷம் கழிச்சு இங்கே ஆட்களே இருக்க மாட்டாங்கன்றதான் இப்போ நமக்கு இருக்க பிரச்சனை.
இல்ல ஆனா இயல்பா ஒரு கேள்வி இது. இது எதிர்த்து பேசுறவங்க, என்னங்க குழந்தை பெத்துட்டு என்னங்க பண்ண போறோம்? அப்படின்னு கேட்கிறாங்க. அது வந்து அந்த மிஷின் லைஃப் தேவையா அது?
குழந்தை அது அது அவங்களோட அணுகுமுறை அது.
அ, அ. ம்.
ஆனால் குழந்தைன்றது ஒரு செல்வம் இல்லையா சார்? அது ஒரு வளம், மனித வளம்னு ஏன் அதுக்கு பேரு? குழந்தைகள் வளம் தான். அவங்களுக்கு அது அந்த சந்தோஷம் என்னன்னு தெரியாதனால அப்படி சொல்றாங்க போல இருக்கு. அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு சந்தோஷம்னு. ரொம்ப பெரிய பேரே மக்கள் பேரு தானே சார், நன்மக்கள் பேரு தானே மிகப்பெரிய பேரு. அப்போ இந்த நன்மக்கள் பேர் எல்லாரும் அடையணும்னா அதற்குன்னு ஒன்று அந்த பருவத்திலேயே பயிர் செய்யணும். அந்த பருவம் எப்போ அப்படின்றப்போ இப்போ லேட்டஸ்ட் ஆப்ஸ்டிடிஷன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள்லாம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ள குழந்தை பெற்றுக்க ஆரம்பிங்க, ஆண்கள்லாம் இருபத்தஞ்சுலேருந்து முப்பதுக்குள்ளே முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, எவ்வளோ வேணால் பிஸ்னஸ் டெவலப் பண்ணிக்கோங்க, எவ்வளோ வேணால் பணம் சம்பாதிங்க, எவ்வளோ வேணால் திறமைசாலியாக இருங்க, எவ்வளோ வேணால் கிரியேட்டிவ் ஐடியாஸ்.
பட் அந்த குழந்தைய வளர்ப்பதற்கான, ஸ்கூல்ல சேர்ப்பதற்கான தகுதி வரணும்ல பேரன்ட்ஸ்க்கு.
அதில் என்ன சார் தகுதி இருக்கு? இதுக்கு என்ன தகுதி வேணும்?
இல்ல எவ்வளவு எக்ஸ்பென்சிவ்ல இன்னைக்கு இருக்கிற வேர்ல்டுல.
யார் வேணா குழந்தை பெற்றுக்க. அங்கே கவர்மெண்ட் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். நீங்கள் நிறைய குழந்தை இப்போ ஜெர்மனிலையோ இல்லை சிங்கப்பூர்லையோ இல்லை ஜப்பான்லையோ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் குழந்தை பெற்றுக்கோங்க, நாங்கள் உங்களுக்கு வளர்த்து தரோம். என்ன
இல்ல கவர்ன்மென்ட் ஹெல்ப் பண்ணாலும், கவர்ன்மென்ட் சொல்றாங்க. நீங்க குழந்தை மட்டும் பெத்துக்கிட்டா போதும். நாங்க பார்த்துக்கிறோம்னு சொன்னா கூட, என் குழந்தை இப்படி தான் வளரணும். இந்த ஸ்கூல்ல தான் படிக்கணும்.
இது சில நேரத்தில் பேரண்ட்ஸ் வந்து பேரண்டிங் பண்ண ஓவர் பேரண்டிங் பண்ணுறாங்க.
அப்படின்ற அ, அ.
இந்த இங்கே தான் படிக்கணும், குழந்தை கேட்டுச்சா இங்கே தான் படிப்பேன், அதெல்லாம் கேட்கலையே, நீங்களே அப்படி ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? ஏன்னா யாரோ உங்களுக்கு அப்படி சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்லியிருக்காங்க? ஏன்னா அது இன்னொருத்தங்களுக்கு வேலை செய்த ஐடியா உங்களுக்கு வேலை செய்யும் நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை ஒரு ஆடம்பரமாக யோசிக்கிறீங்க.
இல்ல நாம செய்ய முடியாததை என் பையன் செய்யணும் அப்படின்னு கூட நினைக்கிறேன்.
ஆ அது ஒரு பேராசையாக கூட இருக்கலாம்.
ஆ.
தன் வாழ்க்கையை தன் ஆமாம், அது பேராசை தான்.
பேராசையா அது?
தன் வாழ்க்கையை தான் விட்ட மிச்ச கனவுகளை நம்ம குழந்தை நிறைவேற்றணும்னு எதிர்பார்க்கறது அநியாயம் சார்.
இல்ல, இல்ல. வாய்ப்புகள ஏற்படுத்தி குடுக்கிறது.
வாய்ப்புகள் ஏற்படுத்தலாம், ஆனால் சில சமயத்தை அது வாய்ப்பா இருக்காது.
ஆ.
அது
இதுவா தான் ஆகணும்னு திணிக்கிறது அது ரொம்ப தவறானது.
அது நீங்க சொல்றது
பட் அந்த குழந்தை ஆசைப்படும்போது அதுக்கான வாய்ப்புகள ஏற்படுத்தி குடு
நீங்க சொல்றது எப்படின்னா, ஒரு அரசினர் பள்ளிக்கூடத்துல படிச்சா அது இன்னும் வாய்ப்பு குறைவுன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. அப்படி இல்லை, படிக்கிற புள்ள எல்லா ஸ்கூல்லையும் தான் படிக்கும்.
எல்லா ஸ்கூல் இப்போ நம்ம என்ன கேட்கணும், நாங்கள் நிறைய குழந்தை ஜனத்தொகை பெருக்கணும்னா ஸ்கூலெல்லாம் நல்லாக்கி காமிங்க, க்ளீனாக வைங்க, டேப் போடுங்க, சாப்பாடு நல்லபடியாக கொடுங்க, நல்ல க்ளீன் என்வாயன்மெண்ட்டாக கிரி அப்படி கேட்கலாம். அதுக்கு நமக்கு அதிகாரம் இருக்குது. குழந்தைய பெற்றுக்காதீங்கன்னு சொல்கிறது எவ்வளோ முட்டாள்தனமானது. அப்புறமா பெற்றுக்கோங்க பார்த்துக்கலாம், அதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டம்னு சொல்கிறது பொறுப்பற்றது. இல்லை வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது. அப்போது இப்போ ஸ்ரீதர் வேம்பு என்ன சொல்ற, நாட்டுக்காக மூதி நம்ம என்ன மூதாதையர்களுக்காக குழந்தை பெற்றுக்கோங்கன்னு சொல்றது. அவர் அந்த வேதிக் ட்ரெடிஷன்ல இந்த பேட்ரியார்கிலேன்னு சொல்றாரு. மூதாதையருக்கு என்ன வரும்போது அவங்க எல்லாம் போய் சேர்ந்தாங்க.
ஏன்னா இதுல அப்படியே வந்து என்னன்னா ஒரு மத கண்ணோட்டத்தை ஏற்படுத்தி பாருங்க இந்துக்களோட ஜனத்தொகை எல்லாம் கம்மியாயிருச்சு.
எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் ஜனத்தொகை குறை, ஜாப்பனீஸ்க்கெல்லாம் வேலை ஜனத்தொகை ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு சார். அதனால இப்போ எந்த மதமோ எந்த இனமோ கடைசியில் எல்லா மனிதர்கள் ஜனத்தொகையை கொஞ்சம் பெருக்கிக்கோங்கன்னு நம்ம சொல்கிறோம். அது இளமையிலேயே உங்களுக்கு காலம் இருக்கும் போதே கருமுட்டைகளும் விந்தணுக்களும் ஆரோக்கியமான சூழ்நிலையில் இருக்கும்போதே பெற்றுக்கிறதும். அண்ட் குழந்தை வளர்ப்புன்றது மிகவும் கடுமையான வேலை சார். அது ரொம்ப ஈஸியாக உட்காந்துன்னு செய்கிற வேலை இல்லை, ஓடிக்கிட்டே செய்கிற வேலை. அப்போ கொஞ்சம் உடம்பு வளையிற ஸ்டேஜில் இருந்தால் தானே ஓடி வளர்ச்சியெல்லாம் செய்து வர முடியும். அப்போ கொஞ்சம் இளமையிலே செய்கிறது. அப்போ ப்ரையாரிட்டி என்னென்னா, நான் கெரியரில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறது, பெரிய பங்களா கட்டுறது, பெரிய மாளிகைகள் கட்டுறது, இவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்கிறது, அதெல்லாம் வாழ்க்கையோட நிஜமாவே அதெல்லாம் வாழ்க்கையோட குறிக்கோளாக இருக்கக்கூடாது. ஒரு நிறைவான பயாலாஜிக்கல் லைஃப்பை நம்ம வாழணும்ல. நம்மளும் ஒரு பயாலாஜிக்கல் அனிமல் தானே. மற்ற ஜீவராசிக்கு என்ன சட்டங்கள் இருக்கோ, என்ன யூனிவர்சல் லா ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் இருக்கோ அதுதான் நமக்கும். அந்த யூனிவர்சல் லா ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸை முதல்ல நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிட்டு அப்புறமா ஹியூமன் எக்ஸிஸ் எக்ஸிஸ்டன்ஸ்க்கு உண்டான அந்த கொசுறுகளை நம்ம செய்துக்கலாம். நான் கொஞ்சம் கிரியேட்டிவாக இருப்பேன், எனக்கு ஃப்ரீடம் ஆஃப் தாட் வேணும், எனக்கு இந்த மாதிரி கோட்பாடுகள் பிடிக்கும், அதெல்லாம் செய்யலாம். அது போனஸ். ஆனால் பேஸ் லைன் தான் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணோம்ல. நான் பேஸ் லைன்லாம் ஃபுல்ஃபில் பண்ண மாட்டேன், அப்படியே மேலேயே மிதப்பேன்னு சொன்னால் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா ஈவன் தோ இப்போ நம்ம சொல்கிறோம் ஏஐ வந்து இந்த உலகத்தை எடுத்துக்கும் போதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் என்ன பண்ணும், எல்லா மனுஷங்களும் போயிட்டாங்கன்னா ஏன் என்ன பண்ணும், திரும்ப அதுக்கு மனுஷங்கள் வேணும் இல்லை, மனுஷங்க இருந்தால் தானே அதால் தன்னை செயல்படுத்திக்க முடியும். அப்போ மனிதர்கள்ன்றது மிகப்பெரிய வளம். ஏன் திருமணம் ஆயிரம் காலத்து பயிர் நம்ம சொல்கிறோம்னா அது தொன்று தொட்டு நம்ம செய்துக்கிட்டே வரோம். அதனால குழந்தை வளர்ப்பு
இல்ல அதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, நீங்க பெரியாரிஸ்டா இருந்துகிட்டு டாக்டர் இந்த கருத்தை பேசுறாங்களே.
இல்லை. என்னோட ஒரு டிஸ்க்ளைமர் என்னென்னா சார், பெரியார் வாழ்ந்த காலத்தில் எது ஹையஸ்ட் சயின்ஸோ அது பெரியாருக்கு தெரிஞ்சிருந்தது. அந்த கிரெடிட் நம்ம அவர் கொடுக்குறோம். அவர் இறந்து போய் ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு சார். அதுக்கப்புறம் சயின்ஸ் எவ்வளோ புது விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். அது அவர் சொல்லலைன்றதுனால நீங்கள் சொல்லாதீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
இந்த டிபேட்டு ஒரு இது வச்சாங்க இல்லையா, ஒரு கான்ஃபரன்ஸ் வச்சாங்க இல்லையா, அதுல கூட நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த காலத்துல அத்தனை குழந்தைங்க பெற்றுட்டு இருந்தாங்க மிஷின் மாதிரி, அதனால கூட பெரியார் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு.
ம் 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 அந்த காலத்துல ஒரு பெண் பன்னெண்டு குழந்தைகள் பதினஞ்சு குழந்தைகள்லாம் பெற்றிருக்காங்க சார். அப்போ அவங்க உடம்பே ரொம்ப அடி இறங்கிடும் அவங்களுக்கு. அதனால அப்போ அந்த காலத்துல ரெலவெண்டா இருந்தது, குறைச்சிக்கோங்கன்னு சொன்னார். இந்த காலத்துல பெரியார் இருந்தா என்ன சொல்லுவாரு, குழந்தைங்களே இல்லையா தமிழ்நாட்டுல, கொஞ்சம் பெற்றுக்கோங்கன்னு தான் சொல்லியிருப்பாரு.
அவரே நிறைய குழந்தைகள் எடுத்து வளர்த்தாரு.
ஆ ஸோ அவர் அவர் காலத்துல ரெலவெண்ட் என்ன இருந்ததோ அதை அப்டேட்டடாக அவர் சொல்லிட்டாரு. அவர் இல்லை, அப்போ அவர் சார்பாக தான் நம்ம சொல்லணுமே தவிர அந்த நிலையிலேயே நம்ம நின்றுட்டு அவர் இருந்த அப்போ சொன்னார்ல அதாங்க எல்லா காலத்துக்கும் சொன்னா காலத்தோட தானே நம்ம பயணிக்கணும்.
நம்ம தேங்கி நின்று சொன்னால் அது சரிப்பட்டு வராது. பெரியார் சொல்லலைன்னா பரவாயில்ல, அவர் சொன்னதான் நம்ம நினச்சிப்போம். இப்போ இருக்க சூழ்நிலைக்கு கொஞ்சம் ஜனத்தொகையை நம்ம பெருக்கணும், கொஞ்சம் பருவத்தே பயிர் செய்தால் நன்மை. நிறைய பெண்களும் கன்சல்டேஷன் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் பரவாயில்ல, நான் வந்து ஸ்பெர்ம் பேங்க்லேருந்து ஸ்பெர்ம் வாங்கிக்கிறேன், குழந்தைங்களை வேணும்னா நான் எக்கு ஃப்ரீஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது ஒரு அது ஒரு நல்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருந்தாலும் அது ஒரே நடவடிக்கையாக இருக்க முடியாது. இயற்கையில் என்ன இருக்கோ அதுதான் இலவசமானது, சுலபமானது, பெரிய பிக்கிள் பிடுங்கல் இல்லாதது, முக்கியமாக பெண்ணோட உடலுக்கு எந்த ஆபத்தும் இல்லாதது. கொஞ்சம் பேசிக் ஆபத்துகள் இருக்குது, ஆனால் ஒரு ஆர்டிஃபிஷியலாக நம்ம இன்ஜெக்ட் பண்ணி மருந்து கொடுத்து அதுக்கு உண்டான பொருளெல்லாம் நம்ம அந்த பெண்ணோட உடம்புல புகுத்துறோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அந்த பெண்ணுக்கு அசௌகரியங்களோ ஆபத்தோ ஏற்படுத்தக்கூடும் இல்லை. அப்பெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் நீ போய் செய்யின்னு சொல்கிறது முழுமையான தகவலை அந்த பெண்களுக்கு கொடுக்காம நம்ம அவங்கள தேவையில்லாமல் ரொம்ப ஈஸி வே அவுட் இருக்குமா, நீ வந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி ஒரு தவறான கருத்தை அந்த பெண்கள் மனசில் நம்ம பதிக்கக்கூடாது. என்னவா இருந்தாலும் ஒரு மனித குழந்தைக்கு ஆண் பெண் இரண்டு தக ஒரு தாயும் ஒரு தகப்பனும் வேணும்னா அந்த குழந்தை பிறக்கும் போதே டிஃபால்ட்டாக அந்த பிரெயின் டிசைனோட தான் பிறக்குது. இப்போ இரண்டு ஓரின சேர்க்கை பெற்றோர் இருந்தாலும், ஒரு ரெண்டு அம்மாக்கள் இருக்காங்க இல்லை ரெண்டு அப்பாக்கள் இருந்தால் கூட ஒருத்தர் அந்த mother role, traditional mother role play பண்ணுறாங்க, இன்னொருத்தர் அந்த ட்ரெடிஷ்னல் ஃபாதர் ரோல் ப்ளே பண்ணுறாங்க. அப்புறம் சாஃப்ட் லவ் ஒன்று இருக்குது, டஃப் லவ்னு ஒன்று இருக்குன்றது அந்த குழந்தைக்கு தேவைப்படுது. ரெண்டு பேருமே அம்மா லவ் கொடுக்குறதுன்றது அந்த குழந்தைக்கு பத்தாது. ஸோ ஒரு மேஸ்குலைன் வெர்ஷன் ஒரு ஃபெமினைன் வெர்ஷன்றது பை நேச்சர் டிஃபால்ட்டாக அந்த சைல்டு க்ரோயிங் பிரெயினுக்கு தேவைப்படுதுன்றப்போ அதை தானே நம்ம ப்ரமோட் பண்ணணும்.
இதில் இன்னொரு விஷயம், நீங்கள் பை நேச்சர் இயற்கை அப்படின்னு சொ- சிலர் சொல்கிறது வந்து சிலர் வந்து இந்த நார்மல் டெலிவரிக்கு எதிராக கூட புரிஞ்சுக்குவாங்க. அதாவது நார்மல் டெலிவரி தான் ரொம்ப சேஃபானது, அதுதான் நன்மை.
இந்த நார்மல் டெலிவரி நம்ம முயற்சி பண்ணுறோம், அது முடியாத பட்சத்தில் சிசேரியன் வந்து அடுத்த ரொம்ப பாசிபிளான ஒரு சொல்யூஷன். ஏன் அது ரொம்ப தேவையானதுன்னா, நம்ம நார்மல் நார்மல்னு ரொம்ப நேரம் மூச்சு விடாமல் இருந்ததுன்னா குழந்தைக்கு மூளை பாதிப்பு ஏற்பட்டுடுது, இல்லை அம்மாவுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துடுது, ப்ளீடிங்னால அந்த அம்மா உயிரே போயிடுது. அதுக்கு ஒரு காலம் தான், இவ்வளோ நேரத்துக்குள்ளே டெலிவரி ஆகணும். ஆளைன்னா அந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்கு அம்மாவை காப்பாற்றுறதுக்கு கண்டிப்பாக நம்ம சிசேரியன் எடுத்து தான் ஆகணும். அது என்னவோ வேணும்னே சதி பண்ணுறாங்கலாம் சொல்கிறது தேவையில்லாத கான்ஸ்பிரசி தியரி.